வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கார்த்தி ரேவதிக்கு தலை தீபாவளி ஆபத்தாக முடிஞ்சதுன்னு சொல்லலாம். நம்ம சந்திரகலா, சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்க திட்டப்படி வந்து மாப்பிள்ளை வெடியை எடுத்துக்கிட்டு அதில் நாட்டு வெடியை கொண்டு வச்சுறாங்க. இது தெரியாமல் நம்ம ரேவதிக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும், I love you அப்படின்னு வந்து இதை வெடிக்க நேரம் வருமா, ரேவதி சொன்னாலே வெடிப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெடிக்க ஆரம்பி போகுது. அந்த நம்ம சந்திரகலா ஓட்டம் பிடிக்கிறாங்க. என்னதுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து நம்ம மயில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் தான் சுக்கு நேராக வந்து நாட்டு வெடி வெடிச்சு செதறுங்க. ஆபத்தான நிலையில நம்ம ராஜா வந்து இருக்கிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி வந்து நாட்டு வெடி வந்து மாப்பிள்ளை வெடியில அப்படின்னு வந்து பார்க்க நேரம் தான் முத்துவேலோட செயின் வந்து அந்த வெடி வச்சிருக்க ரூம்ல வந்து கிடக்குது. இதை பார்த்த உடனே மயில் வந்து கண்டுபிடிச்சிறாங்க, இது முத்துவேலுக்கு கழுத்துல கிடக்கக்கூடிய செயின், இந்த முத்துவேலு தான் இந்த வேலையை செய்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முத்துவேலை வந்து பிடிச்சி தோலை உரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி துப்பாக்கி கொண்டுட்டு என் மாப்பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆக்குனது நீதானடா, உன்னோட செயின் எங்கள் வீட்டில் எப்படி வந்துச்சு அப்படின்னு வந்து ஆதாரத்தோட வந்து முத்துவேலை தொலியை உரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அது அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம்தான். நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அத்தை, நம்ம தேர்தலில் கொடுத்த வாக்குப்படி தலை தீபாவளி சீரு நம்ம வீட்டில் இருந்து தான் இங்கே உள்ள எல்லா பெண்கள் தலை தீபாவளி கொண்டாடவங்களுக்கு வந்து கொடுக்கணும், அது உங்கள் கையால் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து வாங்க அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிற நேரம் நம்ம துர்காயும் நவீனையும் தலை தீபாவளி எல்லாம் வந்து மக்கள் வாங்குறது மாதிரி உங்கள் அம்மா கையால் வாங்கலாம், உங்கள் அம்மா கையால் புடவை, நம்ம நவீனுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் வந்து சீர்வரிசை எல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே நம்ம நவீனும் துர்காவுமே சந்தோஷமாக அம்மா கையால் வாங்கலாம் அப்படின்னு வந்து கோயிலில் போய் நிற்கிறாங்க. கோயிலில் நம்ம துர்காவை பார்த்த உடனே சாக்காராங்க. இவ எதுக்கு, இவளுக்கும் தலை தீபாவளி தான், ஆனால் இவளுக்கு என் கையால் புடவையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா விதி வந்து இப்போ நம்ம கையாலேயே வந்து புடவை கொடுக்க வச்சுட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிட்டாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி காலில் விழுந்தே வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. புடவையை வாங்கிட்டு நம்ம நவீனம் வந்து அவங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. இந்த டிரைவரு எதுக்காக தான் அக்காவை வந்து தலை தீபாவளி சீர் கொடுக்கணும்னு அத்துக்கிட்டு நின்னானா, எல்லாம் இந்த துர்காவுக்கு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. சரிடா சரி, இன்னைக்கு நீ சுக்கு நூறா பீஸ் பீஸாக ஆக போற, நாங்கள் நாட்டு வெடியெல்லாம் வச்சுருக்கோம், மாப்பிள்ளை வெடின்னு நீ வெடிப்ப, அது சுக்கு நூறா ஒன்று தூள் தூளாக ஆக்க போகுதுடா, பொறுமையா வா, வீட்டுக்கு வந்தவுடனே நீ வெடிக்க போற, நீ இன்னைக்கு ஆக போற, உனக்கு ஒரு வேட்டி இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா தீபாவளி நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் போய் நோண்டி நொங்கு எடுக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி நம்ம ராஜா ராஜசேதுபதியோட வந்து பரமேஸ்வரி பாட்டியும் நிற்கக்கூடிய வந்து ஃபோட்டோவை பரமேஸ்வரி பாட்டி வீரோக்குள்ளே வந்து தூக்கி வச்சுருப்பாங்க. யார் கண்ணுலையும் படக்கூடாது அப்படின்னு வந்து அதை வந்து நோண்டி எடுத்துறாங்க. தீபாவதி பார்க்குறாங்க. சாமுண்டேஸ்வரி அவங்க மாப்பிள்ளையோட ஃபோட்டோயை அனுப்பி தந்தாங்களே, அதுவும் இதுவும் சேமாக இருக்குது. அப்போ அது நம்ம நினச்சது சரிதான், சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, ராஜசேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை தெரிஞ்சு நம்ம தீபாவதி நிற்கிறாங்க. அப்போ தான் தீபாவதி இந்த ஃபோட்டோயை வைக்கிறதை பார்த்தோன்னே நம்ம பரமேஸ்வரி பாட்டி நம்ம தீபாவதியை பார்த்து, ஏம்மா நீ வந்து எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கா, எதுக்கு என் பேரன் ஃபோட்டோயே தூக்கி வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம்தான், இது உங்கள் பேரனா, அப்போது சாமுண்டேஸ்வரிக்கு மருமகன் உங்கள் பேரன் தானே, இதை விசாரிக்க தான் என்னை சாமுண்டேஸ்வரி அனுப்பி விட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல நேரம், தயவு செய்து இந்த உண்மையை இப்போதைக்கு சாமுண்டேஸ்வரிட்ட சொல்லிடாதம்மா, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக தான் என் பேரன் படாத பாடுபட்டு அந்த வீட்டில் வந்து இருக்கா, இப்போ வந்து கும்பாபிஷேகம் வந்து சீக்கிரமாக என் பையன் கையால் நடக்கணும், அது நடந்த பிறகு கண்டிப்பாக நீ உண்மையை சொல்லிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீபாவதி கிட்ட நம்ம பரமேஸ்வரி ப பாட்டி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் நம்ம தீபாவதிக்கு மனசும் கொஞ்சம் இறங்கு, பாட்டி வந்து சொல்லதுலே நியாயம் இருக்குது, மொத்த குடும்பமும் இதுக்காக தான் கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த கும்பாபிஷேகம் தானே, இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுப்போம், அதுக்கெல்லாம் வந்து கும்பாபிஷேகத்தை முடிச்சுக்கிட்டு உண்மையை நம்மளே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு வந்து தீபாவதி அந்த இடத்துல வந்து சரி நான் இதை விசாரிக்க தான் இங்கே வந்தேன், இப்போ எனக்கு உண்மை தெரிஞ்சுட்டு பாட்டி, நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிருங்க அப்படின்னு வந்து நம்ம தீபாவதி அங்கேருந்து பரமேஸ்வரி பாட்டி வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அடுத்ததாக பார்த்தா நாட்டு வெடியை வந்து வெடிக்கிறதுக்கு மாப்பிள்ளை வெடின்னு நினச்சிக்கிட்டு வந்து வெடிக்கிறதுக்கு வந்து நம்ம ரேவதி வந்து ஆசைப்படுறாங்க. இதை எப்படியாவது வந்து இன்னைக்கு ராஜா வெடிக்கணும், I love யூன்னு வந்து வானத்தில் வந்து வரணும், அதை நான் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட நம்ம சந்திரகலாவும், அக்கா இனி வந்து தீபாவளி வந்தாச்சு, மாப்பிள்ளை வெடியை வெடிக்கண்டாமா உன் மாப்பிள்ளை நீ வெடிக்கவை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மயிலுக்கு சந்தேகமாக இருக்குது, அத்தை திருந்த மாட்டாங்களா சின்னத்தை, எப்படி வந்து நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க, எதுல இல்லை ஏதாவது வேட்டு இருக்குமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட நான் மாப்பிள்ளை வெடி எடுத்துட்டு வரேன் சகல அப்படின்னு வந்து ரூமுக்கு போகிறாங்க. ரூமில் போய் வந்து பார்க்க நேரம் இப்போ கீழே வந்து செயின் நம்ம மயிலு காலில் வந்து தட்டுப்படுது. உடனே பார்க்குறாங்க, இந்த செயின் நம்ம வீட்டில் யாருக்குதும் இல்லாத மாதிரி இருக்குது, சரி இப்போ கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து மாப்பிள்ளை வெடியோட அந்த செயினையும் தூக்கிட்டு வந்து இது யாருக்கு அந்த வெடி வச்சிருக்க அந்த ரூமில் தான் இந்த செயின் கடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் இது யாருக்கதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சந்திரா திரு திருன்னு முடிக்கிறாங்க. நம்ம இது மாமாக்குள்ளது, முத்துவேல் மாமாக்குள்ளது, அவர் வந்து வர நேரம் இங்கே செயினை தவற விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு நினைக்க நேரம் நம்ம ராஜா வந்து தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த செயினை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இது நிச்சயமா அந்த முத்துவேலோட கழுத்துல கிடந்த செயின் தான். முத்துவேலு அப்போ வெடி வைக்க ரூமுக்கு வந்திருக்கானா, அவன் ஏதோ ஒரு ஆபத்தை வச்சிருக்கான்.
சகல இதை வந்து இல்லை ஏதோ ஆபத்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம மயிலம் சொல்லாங்க. ஆமாம், இந்த முத்துவேலு ஏதோ மாற்றிருக்கான், ஆனால் இதை நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம ஒரிஜினல் மாப்பிள்ளை வெடியை வந்து வெடிக்கணும். நம்ம சந்திரா முகத்தில் கரியை பூசுறணும். இந்த சந்திரா தான் இந்த திட்டத்தை எல்லாம் வந்து முத்துவேலை வச்சு செய்ய சொல்லியிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே ஒரிஜினல் மா மாப்பிள்ளை வெடியை வந்து வாங்கிட்டு வராங்க. அதை வந்து வெடிக்க போகிறாங்க. நம்ம சந்திரா வெடிக்க போன நேரத்தில் ஓட்டம் பிடிக்கிறாங்க. அத்தை ஏன் அத்தை ஓடுறிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயிலை வந்து நக்கல் பண்ணுறாங்க. அது மாப்பிள்ளை வெடி அழகாக வந்து தீபாவளியை வந்து I love you அப்படின்னு வந்து நம்ம ரேவதி பார்த்து சந்தோஷப்பட வைக்குது. அதோட பார்த்தோன்னா சின்னத்தை இந்த மாப்பிள்ளை வெடியை மாற்றிட்டு நாட்டு வெடியை அவங்க முத்துவேல் மாமாயை வச்சு வைக்கிறது நீங்கள் தானே, என்றைக்குமே நீங்கள் வந்து திருந்த மாட்டீங்களா சின்னத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போவும் அந்த டிரைவர் பையன் ஜெயிச்சிட்டான், நம்ம திட்டம் எல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதி கலங்கி நிற்கிறாங்க. நம்ம வந்து கனவு கண்டமே அந்த டிரைவர் மாப்பிள்ளை ராஜா சுக்கு நூறா உடம்ப சிதறி வந்து போவான்னு நினைச்சோம், ஆனால் இப்படி போயிட்டே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டி வந்து நம்ம சந்திராவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னாச்சு சந்திரா, அங்கே என்ன நடந்துச்சு, சுக்கு நூறா அந்த டிரைவர் மாப்பிள்ளை வந்து சிதஞ்சு போனானா, மாப்பிள்ளை வெடி நாட்டு வெடி வெடிச்சா அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், இல்லை நம்ம பிளானை ஏற்க நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டா முத்துவேல் மாமாவோட செயின் அங்கே கீழே கிடந்திருக்கு, அதை எடுத்து பார்த்து முத்துவேல் வந்திருக்காருன்னா ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அந்த வெடியை மாற்றிட்டு ஒரிஜினல் மாப்பிள்ளை வெடியை வச்சு வெடிச்சு தீபாவளியை கொண்டாடிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம பிளான் சொதப்பிடிச்சி அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க.